Hi hello வணக்கம், welcome to M K families. இன்றைக்கி சிக்கன் குழம்பு ரெசிபி தான் பார்க்க போகிறோம். வாங்க எப்படி செய்யுதுன்னு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு குக்கர் வச்சுக்கோங்க. எண்ணெய் ஊற்றிக்கோங்க. நாலு பெரிய வெங்காயம் சைஸ் கட் பண்ணி இதில் சேர்த்துக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டோன்னா கொஞ்சம் கருவேப்பிலை போட்டுக்கோங்க. கொத்தமல்லி கொஞ்சம் போட்டுக்கோங்க. ரெண்டு பச்சை மிளகாய் போட்டுக்கோங்க. ஒரு பெரிய தக்காளி கட் பண்ணி சேர்த்துருக்கேன். கொஞ்சம் கல் உப்பு போட்டுக்கோங்க. இந்த அளவுக்கு நல்லா வதங்கின உடனே ஒரு ஸ்பூன் கிட்ட இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கோங்க. ஆஃப் டேபிள் ஸ்பூன் மஞ்சள் தூள் போட்டுக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டோடனே ஆஃப் கேஜி சிக்கன் எடுத்திருக்கேன், இதில் சேர்த்துருக்கேன். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. ரெண்டு டேபிள் ஸ்பூன் மிளகாய்த்தூள் போட்டுக்கோங்க. ஒரு டேபிள் ஸ்பூன் மல்லித்தூள் போட்டுக்கோங்க. இப்போ சிக்கன் மசாலா கொஞ்சம் ஆட் பண்ணியிருக்கேன். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஒன்றரை டம்ளர் கிட்ட தண்ணி ஊற்றிக்கோங்க. ஒரு விசில் கிட்ட விட்டு எடுத்துக்கலாம். இந்த அளவுக்கு நல்லா வ வெந்த உடனே மிளகுத்தூள் ஒரு ஸ்பூன் போட்டுக்கோங்க. தேங்காய் சோம்பு கொஞ்சம் அரைச்சி ஆஃப் கப் கிட்ட இதில் சேர்த்துக்கோங்க.
இந்த அளவுக்கு நல்லா கொதிச்ச உடனே நீங்கள் இறக்கிக்கலாம். அதோட இன்னைக்கு இட்லிக்கும் சப்பாத்திக்கும் பூரிக்கும் இதுக்கு மூணுத்துக்குமே நல்லா ஏற்ற ஒரு நல்ல ஒரு சைட் டிஷ்ஷாக இருக்கும். நீங்களும் இதை செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சேனலை ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். இதோட நெக்ஸ்ட் வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். பாய், thank you.